என்ன பண்ணாலும் இந்த முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு மட்டும் போகவே மாட்டேங்குதுங்க. இதுக்கு இன்னும் எளிமையான ஏதாவது தீர்வு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் தேடிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுக்காக வீட்டிலிருந்தே எளிமையா இந்த மங்கை போக்குவதற்கான சில டிப்ஸோட இன்னைக்கு வந்திருக்கிறேன். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 7 கோட்டிங் போட்டு நம்ம போட்டு என்ன தான் பேக் பண்ணாலும் இந்த மங்கு மட்டும் மறையவே மாட்டேங்குதுங்க. அதை எவ்வளவு பேக் போட்டாலும் வெளியில் தெரியதாங்க செய்யுது அப்படின்றது ஒரு பெரிய மக்களுக்கு வருத்தமான ஒரு சூழலாக தான் இருக்குது. இந்த ஃபேஸில் இருக்கக்கூடிய மங்கை ஏதாவது நிரந்தரமாக போக்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு வந்து சாத்தியம் இருக்குது. இன்னைக்கு அதில் போக்கி அதை வந்து நீட்டாக அப்படியே வந்து ஃபேஸை வந்து அழகாக கொண்டு வந்தவங்களும் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதற்கு அடிப்படையான காரணம் தான் என்ன, இந்த முகத்தில் மங்கு வருவதற்கான அடிப்படையான காரணங்கள் தான் என்ன அப்படின்னு பார்த்து அந்த அடிப்படையான காரணங்களை நாம் வந்து களைஞ்சா மட்டும்தான் இந்த மங்கு வந்து வந்தாலும் அதை நம்ம போக்க முடியும், வராமலும் நாம் தடுக்க முடியும். அப்படி என்னதாங்க அடிப்படையான காரணம் இருக்குதுன்னா, ஃபர்ஸ்ட் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மங்கு அதிகபட்சமாக பெண்களுக்கு தான் வருது. இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ பெண்களுக்கு இங்கே அதிகமாக அந்த மங்கு வருவதற்கான அடிப்படை காரணங்கள் தான் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் ஸ்ட்ரெஸ். அதிகப்படியான மன அழுத்தத்துக்குள்ள அவர்கள் இருந்தால் அவர்களுக்கு ஃபேஸில் மங்கு வருது. பாருங்களேன், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடியதை முகத்திலேயே காமிச்சு கொடுத்துரும். ஒருத்தருடைய முகத்தை பார்த்து அவர் சந்தோஷமா இருக்கிறாரா, கவலையா இருக்கிறாரா, கோபமா இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை பார்த்தே நம்மளால சொல்ல முடியுது பார்த்தீங்களா? அப்ப மனம் எங்க ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னா நம்மளுடைய ஃபேஸ் மூலமா ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்ப ஒருத்தர் பதட்டத்தோட பயத்தோட இருக்கிறத கூட ஒரு முகம் காமிச்சு கொடுக்குது அப்படிங்கும் பொழுது, அப்ப அவர்களுக்குள்ள ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தா என்ன நடக்கும்? நம்மளுடைய தோள்களில் இறுக்கங்கள் ஏற்படும், அங்கிருந்து கழிவுகள் வெளியேற்றம் நடக்காமல் தேக்கங்கள் ஏற்படும். அதுதான் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மங்கு ஏற்படுவதற்கான ஒரு ரீசனே. என்ன நடந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நான் இந்த உலகத்துல சந்தோஷமா வாழ்றதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படின்ற ஒரு மனநிலைக்குள்ள ஒவ்வொரு பெண்களும் வந்துட்டா, சந்தோஷமா ஒவ்வொரு நொடியும் வாழ்வதற்கான யுக்திகளை அவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு கடைபிடிச்சிட்டா அவ்வளவுதான், ஃபேஸ் வந்து என்னைக்குமே அழகா இருக்குங்க. அதனால முகமலர்ச்சி என்பது ஃபர்ஸ்ட் உங்களுடைய மனமலர்ச்சியே உங்களுடைய முகமலர்ச்சியாக இருக்கும். முகம் அழகாக இருக்கணும்னா மனம் அழகாக இருக்கணும், அவ்வளவுதான். அதுக்குள்ள கவலை, கோபம், பயம், பொறாமை, தாழ்வு மனப்பான்மை போன்ற பல கெட்ட குணங்களை நாம நம்மளுக்குள்ள நமக்கே தெரியாம உள்ளுக்குள்ள வச்சிருந்தோம்னா அது நம்மளுடைய முகத்துல ரிஃப்ளெக்ட் ஆகுது. முகத்தில் அது அழியாத வடுக்களாக மங்குகளாக நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சயின்ஸ் ரீதியா வந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இரண்டாவது காரணமாக என்ன இருக்குது அப்படின்னா ஹார்மோன் ப்ராப்ளம். இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகும் பொழுது நமது முகத்தில் மங்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது. அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் எப்ப நடக்குது அப்படின்னா, பெரும்பாலும் ஒரு பெண் கருவடையும் பொழுது, ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கன்சீவ் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் தான் இந்த மங்கு அதிகபட்சமாக பெண்களுக்கு உருவாயிருக்கு. நீங்கள் உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஆமாங்க அப்படின்னீங்க. அப்போ அந்த சமயத்தில் உங்களுடைய ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படுது அப்படின்னா அப்போ அது வந்து முகத்தில் மங்குகளாக நமக்கு அடையாளங்களாக உருவாகுது. கடைசியில் அது அழியாத மங்குவாக மாறிடுது. அப்போ அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸை பேலன்ஸ் பண்ணிட்டா சூப்பருங்க. மனம் தடுமாறும் பொழுதும் உங்க ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸ் ஆகுது, சரிங்களா? ஆமா. அப்ப அந்த மனதையும் கட்டுப்படுத்தப்படும் பொழுது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் இல்லாமல் இருக்கலாம். அப்ப கன்சீவ் ஆகும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு நிறைய அதற்கான மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கப்படும் பொழுது நமக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுது. அப்ப அதையுமே நாம வந்து பாத்தீங்கன்னா வந்து பேலன்ஸா வச்சுக்கக்கூடிய வேலையை பண்ணணும். இன்னும் சில பெண்களுக்கு மூன்றாவது காரணமாக வரக்கூடியது என்ன அப்படின்னா, கருத்தடை மாத்திரைகள் அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர்களுக்கு தான் அதிகபட்சமாக இந்த மங்கு உருவாகுது. நீங்கள் உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்க. நீங்கள் உங்களுக்கு மங்கு எப்போ உருவாச்சுன்னு சொல்லி இப்படி நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு காரணங்களிலும் ஏதாவது ஒரு காரணங்கள் நிச்சயமாக இருக்கும். அப்போ கருத்தடை மாத்திரைகள் எப்பயாவது ஒரு சமயம் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு மங்கு வந்திருக்குது அப்படின்னா அதை எப்படி எளிமையாக போக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து என்னன்னா உங்களுடைய ரத்தத்தில் அழுக்குகளாக கழிவுகளாக சேர்ந்திருக்குன்னு அர்த்தம். அதை வெளியேற்ற முடியாமல் உள்ளுக்குள்ளேயே தேக்கமாக இருக்குதுன்றது அர்த்தம். இதுதான். இப்படி மூன்று அடிப்படையான காரணங்கள் இன்னைக்கு பெண்களுக்கு இருக்குது. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெயில் வந்து பட்டு அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா வியர்வை கழிவுகளை வெளியேற்றாம அது உள்ள தேக்கமாகி அதனால மங்கு உருவாவதற்கான வாய்ப்புகள். அப்போ நாலாவது காரணம் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயில். வெயில் நம்ம மேலே வந்து பட்டு அது வந்து வியர்வை கழிவுகளை வந்து வெளியேற்ற விடாமல் உள்ளுக்குள்ள நம்ம தேக்கி வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து நம்ம ஏதாவது கிரீம் அப்ளை பண்ணிட்டு போறோம் அப்படின்னா மங்குவாக உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுப்போம். இந்த மங்குவை இன்னைக்கு நிரந்தரமாக போக்குவதற்கான வழிமுறைகள் வந்து இல்லை. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமாக குணமாகிறது இல்லை. ஆனால் இயற்கையாக நம்மளுடைய பாரம்பரிய வழிமுறைகளில் நம்மளுடைய முன்னோர்கள் சில விஷயங்களை கடைபிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அப்போ அவங்ககிட்ட இருந்தெல்லாம் சில விஷயங்களை எடுத்தா அதற்கும் தீர்வு இருக்கு அப்படின்றதுதான் இன்றைய நிலை. இப்படி அடிப்படையாக 4 காரணங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த 4 காரணங்களையும் படிப்படியாக வெளியில கொண்டு வந்துட்டோம்னாலே நமக்கு மங்கு இருப்பதும் போய்விடும், மீண்டும் வராமலும் நம்மளால தடுக்க முடியும். அப்ப மங்கு இல்லாம இப்போ உங்க ஃபேஸ் அழகா இருக்குதா, மங்கு இனிமேல் வராம இருக்கணும்னாலும் இந்த 4 விஷயத்தை அடிப்படையாக கடைபிடிங்க. அதுல முதலாவதாக வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயமே உங்களுடைய மன அழுத்தம். ஸ்ட்ரெஸ் இல்லாம ஹாப்பியா வாழ்றதுக்கான ஒரு சூழலுக்குள்ள போங்க. எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்குள்ள நீங்க மாறிட்டா உங்க ஸ்ட்ரெஸ் வெளியே போயிடும். ஏற்றுக்க முடியாம எதுக்கக்கூடிய தன்மைக்குள்ளேயும் அதை அழுத்தமா உள்ளுக்குள்ளேயே தேக்கி வைக்கக்கூடிய தன்மைக்குள்ளேயும் இருந்தால் மட்டுமே மன அழுத்தமானது அதிகமாகும். அப்பதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மங்கு போன்ற பிரச்சனைகள் நமக்கு வந்து ஏற்பட ஆரம்பிக்குது. அதிலிருந்து வெளியே வருவோம். அதுக்கப்புறம் தான் ஹார்மோன் பிரச்சனைகள். ஹார்மோன் பிரச்சனைகளுக்கு மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாப்பியாக இருந்தாலே இந்த பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. வெயிலில் நீங்கள் அதிகமாக போகிறீங்கன்னா முதல்ல வாட்டர், தண்ணியோட அளவு கொஞ்சம் நல்லா அதிகமாக எடுத்துக்கோங்க. நார்மல் டேஸை விட வெயிலில் நீங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்களில் தண்ணி அதிகமாக எடுத்துக்கோங்க, அது ரொம்ப பெட்டராக இருக்கும். சரிங்களா?
அப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வியர்வை கழிவுகள் உங்கள் உடம்புக்குள்ள தேக்கம் இல்லாமல் வெளியேற்றுங்க. அது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமா உங்களுக்கு இருக்கும். ஸ்கின்ல அந்த மாதிரி எந்த இடத்துலையுமே கருப்பு கலர் பேச்சஸ்ஸு, மங்கு, தேமல், படர்தாமரை போன்ற பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அடுத்தது நல்ல குளியல் வந்து குளிக்கப்படும் பொழுது முழுக்க முழுக்க குளிக்கிறது மேலே கவனம் வச்சுருங்க. பெரும்பாலும் இன்னைக்கு அந்த மாதிரி கவனம் இல்லை. குளிக்கும் பொழுது தான் நம்ம நிறைய படங்கள் உள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. குளித்த மாதிரியே தெரில, முடிச்சுட்டு தோடிட்டு வந்துடுறோம், அவ்வளோதான். குளிக்கும் பொழுது நான் குளிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்றது மேலே கவனம் வைங்க. நல்லா உடல் முழுவதும் நல்லா தேய்ச்சி குளிக்கிறதுக்கு பாருங்கள். அப்போ தான் உடலில் எங்கேயுமே வந்து இது போன்ற ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும். இருந்தாலும் இப்போ நம்ம வீட்டிலிருந்தே இதை சரி பண்ணுவதற்கான எளிமையான சில டிப்ஸு சொல்கிறேன், பயன்படுத்திக்கங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம சோறு வடித்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? அந்த வடித்த தண்ணி ஒரு 50 ml எடுத்துக்கோங்க. இந்த 50 ml வடி தண்ணீரில் ஒரு ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்குங்க. அது கூட ஒரு 25 கிராம் வெண்ணெய், சரிங்களா? ஆமாம், பசும் வெண்ணெய். அந்த வெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 கிராம் அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஒரு பேஸ்ட் பக்குவத்தில் வந்துடும். இந்த பேஸ்ட் பக்குவத்தில் வந்த உடனே இதை எடுத்து நமக்கு மங்கு இருக்கக்கூடிய ஏரியாவில் தடவுங்க. முகம் முழுவதுமே தடவலாம், தவறே கிடையாது. அப்போ முகம் முழுவதும் இதை வந்து தடவுங்க. தடவிட்டு நல்லா ஒரு 2 மணி நேரம் இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அப்படியே ஃபேஸ்லேயே இருக்கட்டும். 2 மணி நேரம் கழித்து நீங்கள் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. குளிக்கிறது கூட நீங்கள் அப்படி கூட வச்சுக்கலாம். ஒரு 2 மணி நேரத்துக்கு குளிக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுக்கலாம். மிக மிக அற்புதமான ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயமாக இது அமையும். ஃபஸ்ட்டு 7 டேஸ்லேயே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இது நீங்கள் சரியாகிற வரைக்கும் தாராளமாக தினம்தோறும் பயன்படுத்தலாம். இப்படி ஒரு எளிமையான டிப்ஸ் இருக்குது. இது போல் இன்னும் அடுத்த ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா இப்போ ஆண்கள் மஞ்சள் பொடியை அப்ளை பண்ணுறதுக்கு சில சமயங்களில் அவர்களுக்கு முடியாது இல்லையா, அவர்கள் அப்ளை பண்ண முடியாது. இப்போ ஆண்களாக இருந்தால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயம் வரும். அப்போ பெண்கள் எல்லாம் இந்த டிப்ஸை பயன்படுத்தலாம், ஆண்கள் எல்லாம் இப்போ அடுத்து சொல்லக்கூடிய டிப்ஸை பயன்படுத்தலாம். இந்த அடுத்து சொல்லக்கூடியதும் பெண்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா இங்கே ஒவ்வொரு நபருக்கும் இங்கே வந்து மாறுபடுது. எது உங்களுக்கு சரியான தீர்வு கொடுக்குதோ அதை கடைபிடிங்க, எது உங்களுக்கு எளிமையாக இருக்கோ அதை கடைபிடிங்க. ரெண்டாவது டிப்ஸ், ரெண்டாவது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், திப்புளி உங்களுக்கு தெரியும். இந்த திப்புளி நமக்கு வந்து இன்றைக்கி நாட்டு மருந்து கடைகளில் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த திப்புளியை வாங்கி அதை லைட்டாக வறுத்து அதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி பவுட்ரு பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு ஸ்பூன் தேன் கலந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் அதே போல் அப்படியே வந்து கொஞ்சம் உலர வச்சுட்டு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் போய் உங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. மிக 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 ஒரு அற்புதமான தீர்வு தரக்கூடிய விஷயமாக இது இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் 1 வீக்லேயே வந்துட்டு உங்களுடைய ஃபேஸ் பிரகாசமாக அந்த பிளாக் கலர்லாம் மாறுற மாதிரி மங்கு குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும்.
அடர்த்தியாக இருந்தது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லாவே வந்து குறையுதுன்றதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். மிக அற்புதமாக நிறைய நபர்கள் பயன்படுத்தி அனுபவபூர்வமாக சொன்ன ஒரு டிப்ஸ் இந்த டிப்ஸு. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு சரியாகும் வரை தாராளமாக இதை அப்ளை பண்ணலாம். இதில் ஒன்றும் எந்த வயசு கண்டிஷன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, பயன்படுத்திக்கலாம். இந்த திப்புளி பவுடர் இன்னைக்கு வந்து கிடைக்குது. சப்போஸ் அரைச்சி பவுடர் பண்ணுறதெல்லாம் சிரமமாக இருக்குன்னா, ஏன்னா நீங்கள் டைரெக்டாக அந்த மாதிரி வாங்கி பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு பவுடர் இன்னைக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து கிடைக்குது, நாட்டு மருந்து கடைகளில் வாங்கிக்கலாம். அப்போ திப்புளியை வறுத்து அரைத்து பவுடர் பண்ணி தேன் குழைத்து அதை நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி 2 மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு அல்லது ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்க. இது ரெண்டாவது டிப்ஸ், மிக அற்புதமாக பலன் தரும். இன்னும் மூன்றாவதாக இன்னொரு ஒரு டிப்ஸை சொல்கிறேன். உங்களுடைய முகம் பிரகாசமாக மலர, அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய ஒரு முகத்தோற்றம் வர, மங்கிலிருந்து மங்கு மறைந்து முகம் அழகு பெற ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸ். அதாவது குங்குமப்பூ வாங்கிக்கோங்க. இந்த குங்குமப்பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு இதழ் மட்டும்தான் எடுக்கணும். ஒரு நேரத்துக்கு 2 இதழ் மட்டும் எடுத்து ஒரு 1/4 டம்ளர் அல்லது அரை டம்ளர் தண்ணியில் அப்படியே போட்டுருங்க. நைட்டு போட்டுருங்க. நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். காலையில் அந்த தண்ணியை எம்டி ஸ்டொமக்கில் குடிங்க. மிக மிக அற்புதமான ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஒரு 1/4 டம்ளர் அல்லது அரை டம்ளர் தண்ணியில் 2 இதழ் குங்குமப்பூ எடுத்து போட்டு நல்ல ஒரு நாள் முழுவதுமே நைட்டு முழுவதும் ஊற வைக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் மட்டும் கூட ஒரு 2 hours 3 hours கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம், குடிக்கலாம். இதை பாலில் கலந்து கூட நீங்கள் குடிச்சிட்டு வரலாம், பெட்டராக இருக்கும். பாலில் கலந்தும் குடிக்கலாம் அல்லது நார்மல் வாட்டரில் கலந்தும் குடிக்கலாம். ஏன்னா சில பேர் வந்து பால் எடுக்காமல் இருக்கலாம், அவர்களுக்கு நார்மல் வாட்டர்லேயே கலந்து குடிங்க. மிக மிக அற்புதமான ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். முகம் மலரும், நல்ல சைனிங்கு, க்ளோ கொடுக்கும், வசீகரிக்கும். அப்படி ஒரு தோற்றத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். குங்குமப்பூலாம் காஸ்ட்லிங்க அப்படின்லாம் நீங்கள் வந்து இது பண்ண தேவையில்லை. வாங்கி ரெண்டு ரெண்டு பூவாக பயன்படுத்துனீங்கன்னா அது உங்களுக்கு பெருசாக தெரியாது. இன்னொரு ஒரு ஈஸியான ஒரு ஐடியா சொல்கிறேன். குங்குமாதி தைலம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து சித்த மருத்துவ கடைகளையும் ஆயுர்வேத மருத்துவ கடைகளையும் கிடைக்கும். குங்குமப்பூலேருந்து பண்ணது தான் இந்த குங்குமாதி தைலம் இருக்குது பார்த்தீங்களா. இதுவும் உங்களுடைய முக அழகை பிரகாசமாக மாற்றக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். மங்குவை வந்து போக்கி முகத்தை அழகுபடுத்தக்கூடிய ஒரு தைலமாக இருக்கும். இந்த குங்குமாதி தைலம் வாங்கி கூட நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி இதே போலயே ஒரு 2 hours வந்து வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். இதை காலை மாலை 2 வேளை கூட பண்ணலாங்க. உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு நிரந்தரமாக போவதற்கு இது எல்லாமே சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு எது சூட்டபிள் ஆகுதோ அதை பயன்படுத்தி முகத்தில் இருக்கக்கூடிய மங்குவை போக்கி முகம் அழகாகி அனைவரையும் வசீகரித்து ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.